ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். எடுத்துக்காட்டு1.21. கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? A is equal to 2 1 1 3 2 1 2 1 2 என்ற அணிக்கு காஸ் ஜோர்டன் நீக்கல் முறையை பயன்படுத்தி நேர்மாறு காண்க. அப்போ காஸ் ஜோர்டன் நீக்கல் முறையை நம்ம பயன்படுத்தணும். அப்போ ஃபஸ்ட்டு இது ஏ கொடுத்துக்கிறது எடுத்து எழுதுங்க. ஏ is equal to 2 1 1 3 2 1 2 1 2. அப்போ ஏ எடுத்து எழுதுங்க. அதுக்கப்புறம் காஸ் ஜோர்டன் முறை நீக்கல் விதி பயன்படுத்துகிறோம் பாருங்கள். காஸ் ஜோர்டன் நீக்கல் முறைப்படினா ஏ ஐ த்ரீன்னு வரும். அப்போ ஏ என்னது? 2 1 1 3 2 1 2 1 2. ஐ த்ரீ என்னது? 1 0 0 0 1 0 0 0 1ன்னு வரும். அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த இடத்துல 1 வரணும். அப்போ 1 வந்துச்சுன்னா அப்போது 1 வரத்துக்கு என்ன, இதுலேருந்து இது கழிச்சிடலாமா? அப்போது R1ல் நம்ம R2 கழித்தல் R1. அப்போது இதுலேருந்து தானே இது கழிக்க போகிறோம். அப்போது R2லேருந்து 3ல் 2 போச்சுன்னா 1, 2ல் 1 போச்சுன்னா 1, 1ல் 1 போச்சுன்னா 0, 0த்தில் 1 போச்சுன்னா இங்கே கழித்தல் 1ன்னு வரும். ஏன்னா இது கழிக்கிறோம், இதுலேருந்து இது கழிக்கிறோம். அப்போ 1ல் 0 போச்சுன்னா 1, 0த்தில் 0 போச்சுன்னா 0. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த ரெண்டாவது ரோ அப்படியே எழுதிக்கோங்க. 3 2 1 0 1 0. இந்த இடத்துல நீங்கள் 0 ஆக்கணும்னா இதில் 1லேருந்து இது கழிச்சிடலாம். அப்போது R3 கழித்தல் R1. அப்போ இதுலேருந்து இது கழிச்சுன்னா 2ல் 2 போச்சுன்னா 0, 1ல் 1 போச்சுன்னா 0, 2ல் 1 போச்சுன்னா 1, 0த்தில் 1 போச்சுன்னா கழித்தல் 1, 0 0 போச்சுன்னா 0, 1ல் 0 போச்சுன்னா 1. அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள், மூணாவது வந்து இந்த மாதிரி வந்துச்சுங்களா. அடுத்தது நம்ம 0 ஆக்கணும். அப்போ 0 ஆக்கணும்னா இது 3ஆல் பெருக்கிட்டு நம்ம கழிச்சிடணும். அப்போது R1 3ஆல் பெருக்கிட்டு R2 நம்ம கழிச்சிடணும். அப்போ பாருங்கள், R2 R2 கழித்தல் 3ஆல் பெருக்கிட்டு R1 நம்ம கழிக்கணும். R1 அப்படியே எடுத்து எழுதுங்க. 1 1 0 கழித்தல் 1 1 0. அடுத்தது R2ல் தானே பண்ணோம், இது எடுத்து அப்படியே எழுதுங்க. 3 2 1. இது 3ஆல் பெருக்கணும். 1 3 3 கழித்தல் 3னா கழித்தல் 3, 1 3 3 அப்போ கழித்தல் 3, 0 3 0 அப்போ 0 தான் வரும். அப்போது 1ல் 0 1, கழித்தல் 3ல் 2 கூட்டிங்கன்னா கழித்தல் 1, 3ல் 3 போச்சுன்னா 0. அப்போ என்ன வருது? 0 கழித்தல் 1 1. இதுவும் அதே மாதிரி தான். இது இருக்கிறது அப்படியே எழுதுங்க பாருங்கள். 0 1 0. இது 3 4 பெருக்கணும். 1 3 3 கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ 3 1 3 3, அப்போ கழித்தல் 3 0 3 0 வரும். அப்போ 0 3ல் 1 போச்சுன்னா கழித்தல் 2, இங்கே என்ன வருது? 3. அப்போது என்ன வருது? 3 கழித்தல் 2 0. இது மூணாவது எடுத்து அப்படியே எழுதுங்க. 0 0 1 கழித்தல் 1 0 1. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே சென்டரில் தான் 1 தான் வரணும். அப்போ கழித்தல் 1 இருக்கிறதுனால நம்ம கழித்தலால் R2வை பெருக்கிடலாம். அப்போது R2 கழித்தல் 1ஆல் நம்ம R2 பெருக்கிடலாம். அப்போனா கூட்டல் ஆகிடும். அப்போது ஃபஸ்ட் நிறை இருக்கிறது அப்படியே எடுத்து எழுதுங்க. 1 1 0 கழித்தல் 1 1 0. இது கழித்தலால் 0 கழித்தல் 0, கழித்தல் 1ஓட இன்னொரு கழித்தல் பெருங்கினா கூட்டல் 1. அப்போ இங்கே கழித்தல் 1ன்னு வரும். இது கழித்தல் 3ன்னு வரும். இது கழித்தல் கழித்தல் கூட்டல் இடம் கூட்டல் 2, இது 0 வரும். மூணாவது ரோ எடுத்து அப்படியே போடுங்க. 0 0 1 கழித்தல் 1 0 1. அடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல நம்ம வந்து 0 வர வைக்கணும்னா R2ல இந்த இடத்துல 0 1 0ன்னு வரணும். அப்போ இந்த இடத்துல 0 வரணும், வேறு வேறு குழி இருக்கறனால நம்ம ஏதோ R2 கூட்டல் R3 நம்ம இது ரெண்டுமே கூட்டிடலாமா? அப்போ கூட்டினீங்கன்னா R2ல R2 கூட்டல் R3. அப்போ ஃபஸ்ட் ரோ எடுத்து அப்படியே எழுதும். 1 1 0 கழித்தல் 1 1 0. ரெண்டாவது ரோ பார்த்திங்கன்னா நம்ம கூட்டிடணும் ரெண்டு ரோவை. பாருங்கள், 0 0 கூட்டிங்கன்னா 0, 1ஓட 0 கூட்டிங்கன்னா 1, கழித்தல் 1ஓட 1 கூட்டிங்கன்னா இங்கே 0ன்னு வந்துடும். அப்போ 1 0 1. அப்போ கழித்தல் 3ஓட கழித்தல் 1 கூட்டிங்கன்னா கழித்தல் 4, 2 0னா 2, 0 1னா 1ன்னு வரும். அப்போது கழித்தல் 4 2 1ன்னு வரும். எப்படி வரும்? 0 1 0 கழித்தல் 4 2 1. கீழே இருக்கிறத அப்படியே எடுத்துங்க. 0 0 1 கழித்தல் 1 0 1. அப்போ பாருங்கள், இந்த ரெண்டு ரோ அப்படியே வந்துச்சு. இந்த இடத்துல நம்ம 0 ஆகணும். அப்போ 0 ஆகணும்னா இங்கே 1 இருக்கும். அப்போது நம்ம கழிச்சிடலாம், ஒரே குறி இருக்கிறதுனால கழிச்சிடலாமா? அப்போது R1ல் R1 கழித்தல் R2. அப்போ கழிச்சிங்கன்னா பாருங்கள், 1ல் 0 போச்சுன்னா 1, 1ல் 1 போச்சுன்னா 0, 0த்தில் 0 போச்சுன்னா 0, கழித்தல் தானே. அப்போது இது கூட்டல் ஆகிடுமா? கூட்டல் 4ல் 1 போச்சுன்னா 3, இது கழித்தல் 2, கழித்தல் 2ல் 1 போச்சுன்னா கழித்தல் 1, 0 கழித்தல் 1ன்னா கழித்தல் 1. அப்போ இந்த ரெண்டு ரோ அப்படியே வரும். 0 1 0 கழித்தல் 4 2 1 0 0 1 கழித்தல் 1 0 1.
அப்போது இதுக்கு ஏ இன்வர்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு. அப்போ எனவே A inverse is equal to 3 கழித்தல் 1 கழித்தல் 1 கழித்தல் 4 2 1 கழித்தல் 1 0 1. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது எடுத்துக்காட்டு 1.21 உங்களுக்கு முடிஞ்சிச்சு.